Hi guys, welcome back. So இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்கும் ஷார்ட்னு ஸ்வீட் ரெடி பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோ ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்க இதில் வந்து பண்ணாக்க லிரிக்ஸ் சோது பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து பண்ணாக்க ஃபாண்டு கொடுத்துருக்கா, அது வந்து பண்ணீங்க டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணி நம்ம வந்து பண்ணாக்க பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற டெஸ்ட்டை இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணால் கீழே வந்து பண்ண வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணால் கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே மறுபடியும் 3 பட்டன் இருக்கா அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண மொபைலில் டவுன்லோட் ஷோ ஆகும். ஸோ அதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஜஸ்ட் ஒரே ஃபாண்டை தான் அது வந்து பண்ணி ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்புட் வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இந்த இன்புட்டை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள். அந்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ண மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்கா சேஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு வந்து பண்ணாக்கா அது சேஞ்ச் ஆகினாக்கா அந்த டெஸ்ட்டை வந்து பண்ணி கிளிக் போயிட்டு கீழே எடிட் டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் நம்ம வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு பிக்கை மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம், எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டிய அந்த பிக் வந்து பண்ணாக்க ஒரு நானேஸில் தான் இருக்கணும். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ண நம்ம பார்த்து வந்துடலாமா? ஸோ அதுக்கு அப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ் இருக்கா அது கீழே போயிட்டு ஒரு நானேஸில் வந்து ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண பிக்கை வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே 3 பட்டன் இருக்கா அது இங்கே செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரஸர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலையில் சூப் பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃபர்மஸ் பெஞ்ச் இருக்கா அதை கீழ் போயிட்டு கீழே சூப் பண்ணினாக்க ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நானஸில் கன்வெர்ட் வரும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பண்ணுங்க பாருங்கள். ஸோ இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க நானஸில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இன்புட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாமா? ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 6ஓ 8ஓ வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ண பார்த்தலாமா? ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு கீழே அந்த ஆரஞ்சு கலர் இருக்கும், அது நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலஃபேர் பாருங்க கீழே, அது நீங்கள் செல்ல போயிட்டு இந்த சைடில் ஸ்டாருக்குன்னு இருக்கா அதை கிளிக் போயிட்டு இப்போ நான் நானேஸில் கன்வெர்ட் பண்ண சொல்லி ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக் வந்து பண்ணி இந்த இடத்துல நீங்கள் செல்ல போயிட்டு மேலே காலில் ப்ளஸ் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணால மட்டும் போதும், கட்டை வந்து பண்ணாக்க அதில் ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் ஆரஞ்சு கலர் இருக்கும் முன்ன பண்ண அதே சேம் இடத்துல நீங்கள் எடிட் பண்ணி இன்னொரு பிக் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த அந்த ஃப்ரேம் ஆரஞ்சு கலரில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி வாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இது சூப்பர் ஆட் ஆயிடுச்சா? ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இந்த குரூப் இருப்பாருங்க இந்த இடத்துல கீழே இந்த டெஸ்ட்டு கீழே. ஸோ இதில் தான் நம்ம வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ண போகிறோங்க. எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற குரூப் 1 கிட்ட வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. இப்போ கீழே அந்த குரூப் 1 இருக்கா அது இங்கே கீழே போயிட்டு கீழே எடி குரூப் இருக்கா அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் போயிட்டு டிசைன் வேபருக்கு அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க டேல்ஸ் எஃபெக்ட் இருக்கும் சைடில், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்டல் செட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து பண்ண கீழே மிரர் வந்து பண்ண ஆஃபர் இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ண அசைன் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்கள் பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கும் அதை வந்து பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பண்ணிக்க நீங்கள் பேக் வந்துக்குங்க. இப்போ நம்ம மூவ் பண்ணி பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட்டில் வந்து பண்ண கரெக்டாக இது உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் குரூப் 2 பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. எடிகர் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸை கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு மேலுக்கு லேயர் எந்த இருக்கோ அந்தளவுக்கு இந்த பிக்கு இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த பழைய பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் கலஃப் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நான் எடிட் பண்ணி இன்னொரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸும் கொடுத்துக்கிறேன். இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் போயிட்டு பேக் வந்துட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி அது வந்து பண்ணாக்க உங்களுக்கு சூப்பராக ஆட் ஆயிரும். ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க அடுத்த 3 4 5 6 7 8 குரூப் இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு குரூப்பில் ஆட் பண்ண பாருங்கள். அதே சேம் இடத்துல நீங்கள் இந்த குரூப் எல்லாத்துலேயும் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதில் எதாவது நீங்கள் வேறு ஏதாவது இந்த ஆர்ட் அப்லோடு இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து பண்ணக்கூடிய சான்ஸ் தான். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த வீடியோவில் எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுன்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.